அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் வந்து இப்போது இந்த வர்மக்கலையில் இருக்கக்கூடிய அவசர சிகிச்சை முறைகள் சம்பந்தமாக ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த புத்தகம் வந்து பேர் பார்த்தீங்கன்னா உயிர்காக்கும் வர்மக்கலை அவசர சிகிச்சை முறைகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க வண்ணத்தில் அச்சிடப்பட்டிருக்குது. பாருங்க, முழுக்க முழுக்க வண்ணத்தில் அச்சிடப்பட்டிருக்கு. இதில் நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம உடம்புக்கு நோய் எப்படி வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அந்த நோயை இந்த வர்மக்கலை மருத்துவம் எப்படி நீக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த பக்கத்தில் நம்ம செய்யக்கூடிய வைத்திய முறைகளை பற்றி சொல்லியிருக்கோம். அடுத்ததாக இது நம்முடைய நண்பர், நம்முடைய தோழர் சகோதரர் திரு மதிவாணன் அவர்களுடைய மதிப்புரை இருக்குது. அதுக்கப்புறமாக நம்ம சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம இதில் சொல்லியிருக்கோம். அதில் வந்து சுய பிராணசக்தி யோகம் எப்படி பண்ணுறது, அது அடுத்ததாக மாத்திரை அளவு முறை என்ன சொல்லுது, மாத்திரை அளவு முறை கால் மாத்திரை, அரை மாத்திரை, முழு மாத்திரை அப்படிங்கிறத எப்படி இருக்கும் அப்படிங்கிற விவரம். அப்புறம் நோயாளியை கையாளுறது எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறத விளக்கமாக கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக மயக்கம், சாதாரண மயக்கம் வரும்போது நம்ம என்னென்ன வர்மங்களை போட்டு அதை எப்படி மயக்கத்திலேருந்து அவங்க எழுப்புறது அப்படிங்கிறத தெளிவாக அந்த வர்ம புள்ளிகளை தொட்டு காட்டி அதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக காட்டியிருக்கோம். இதுக்கு நிறைய வர்மங்களை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த வர்மம் உங்களுக்கு உபயோகம், உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி போட்டு குணப்படுத்திக்கலாம். பாருங்க, இதுக்கு நிறைய வர்மங்களை தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கால் கை வலிப்புன்னு சொல்லப்படக்கூடிய ஃபிட்ஸு, திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு ஃபிட்ஸ் வருது. அப்போ அந்த ஃபிட்ஸ் வரும்போது நம்ம இந்த வர்ம நிலையங்களை அழுத்தி உடனே ஃபிட்ஸ்லேருந்து அவங்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அதில் தெளிவாக அந்த இடத்த சுட்டி சுட்டி காட்டி என்னென்ன வர்மம் நம்ம வந்து இதுக்காக பயன்படுத்தணும், அதுக்கு என்ன எந்த அந்த வர்மம் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதை எப்படி நம்ம குணப்படுத்தணும், போடணும் அப்படிங்கிற விவரத்தை தெளிவாக நம்ம தொட்டு காட்டி சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது அடிபட்டு ரத்தம் போகும். அப்படி உடல் முழுக்க உள்ளங்காலிலேருந்து உச்சந்தலை வரைக்கும் எங்கேயாவது அடிபட்டு ரத்தம் போச்சுன்னா, குறிப்பிட்டு எந்தெந்த இடத்துல ரத்தம் போச்சுன்னா அதுக்கு என்னென்ன வர்மங்களை நம்ம அழுத்தணும், அதை எப்படி அழுத்தணும், அதை அழுத்தினா உடனே ரத்தம் நிற்கும். இது ஒரு அவசர சிகிச்சை முறை. இந்த புக்கு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ எந்தெந்த இடத்துல ரத்தம் போச்சுன்னா எப்படி எப்படி அழுத்தணும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக கொடுத்துருக்கோம். பாருங்கள், நல்லா தெளிவாக கலர் ஃபோட்டோவில் உங்களுக்கு தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக வாந்தி, திடீர்னு ஒருத்தருக்கு வாந்தி வருது பிரயாண நேரத்தில் எங்கேயாவது போகும்போது குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ வாந்தி வரும்போது திடீர்னு நம்ம சில வாந்தி வரும்போது என்ன பண்ணலாம், அதுக்கு எந்த வர்மங்களை போடுறது அப்படிங்கிறத காட்டி கொடுத்து பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதாரணமாக ஒரு பாமரர் கூட தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஒரு ஃபோட்டோ கூட போட்டிருக்கோம் உங்களுக்கு.
அதுக்கடுத்து விக்கல், திடீர்னு விக்கல் வருது, தீராத விக்கல், அதுக்கு விக்கல் நம்ம எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிற என்னென்ன நோய் என்னென்ன வர்மங்கள் இந்த விக்கலை குணப்படுத்தும் அப்படிங்கிறத காட்டி கொடுத்து அதை எப்படி நம்ம போடணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக காட்டி கொடுத்துருக்கோம். இதுக்கு எந்தெந்த மாத்திரை உபயோகப்படுத்தணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஆஸ்துமா, திடீர்னு ஆஸ்துமா வந்து ஒருத்தர் இழுத்துட்டு கிடக்கிறாரு, ஆஸ்துமா திடீர்னு அதிகமாகுது, அப்போ உடனே இந்த பாயிண்ட்டை நீங்கள் டச் பண்ணி விட்டீங்கன்னா அப்போவே அந்த ஆஸ்துமா வந்து வந்து அவங்க விலகிடுவாங்க. அதுக்கு என்னென்ன பாயிண்ட்டை நம்ம பிடிக்கணும், அதை எப்படி பிடிக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் தலைவலி, அது எப்போ ஏற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் சரி, மைக்ரேன் தலைவலி இல்லை எந்த விதமான தலைவலியாக இருந்தாலும், மண்டை இடி, உச்சி குத்து, எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் இந்த வர்மங்களை போட்டு நீங்கள் அந்த தலைவலியை நீக்கிக்கலாம். அது கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக இது முழுக்க முழுக்க தலைவலிக்கு உண்டான வர்ம புள்ளிகள். அதுக்கு அடுத்தபடியாக மாரடைப்பு, திடீர்னு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஒரு மாரடைப்பு வந்துருச்சுங்கும் போது உடனே அந்த வர்மங்களை நம்ம போட்டோம் அப்படின்னா, எந்தெந்த வர்மத்தை போடணும் கொடுத்துருக்கு போட்டோம்னா உடனே நம்ம அது வந்து வெளியே வந்துடலாம். அது நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். இதை தொடர்ந்து இந்த வர்மங்களை போட்டு வந்தோம்னா நம்மளுக்கு மாரடைப்பே வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இடங்களெல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்க, மாரடைப்புக்கு உண்டானது. அதுக்கு அடுத்தபடியாக தலை சுற்றல், திடீர்னு தலை சுற்றி ஒரு மயக்கம் வர்ற மாதிரி வரும். இதுக்கு வந்து ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அது ஹையாக இருந்தாலும் சரி லோவாக இருந்தாலும் சரி, இந்த புள்ளிகள் எல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு இந்த ப்ரெஷர் வந்து அப்படியே குறைஞ்சிரும் நம்மளுக்கு, சரிங்களா? அடுத்ததாக விபத்துனால மயக்கம் ஏற்படுது, திடீர்னு அடிபட்டு நம்மளுக்கு மயக்கம் ஏற்படுறதுன்னா அதுக்கு எந்தெந்த வர்மத்தை போடணும், இந்த வர்மத்தை போட்டீங்கன்னா உடனே அந்த மயக்கத்திலிருந்து அவங்க எழுப்பிடலாம் அப்படிங்கிற வர்மமெல்லாம் தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்து அதுக்கடுத்து இந்த வர்மம் இந்த புக் புத்தகத்தை திறந்து அதுக்கப்புறம் நம்ம அடுத்தாக ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கோம். அந்த புத்தகத்தை பற்றியும் இது வரைக்கும் நம்ம நம்ம புத்தகம் வந்து வெளிவருவதற்காக உதவுங்களை பற்றியும் நம்ம ஒரு நன்றி கூறுதல் ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம சொல்லித்தரக்கூடிய தற்காப்பு முறைகள், இல்லை வர்மக்கலை, அப்புறம் வந்து வைத்தியம், அப்புறம் சிலம்பம், அப்புறம் அதை பற்றின ஒரு ஒரு சின்ன ஒரு விளம்பரம், அவ்வளவுதான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புத்தகமானது எல்லாருமே வந்து கண்டிப்பாக வச்சிருக்க வேண்டிய ஒரு புத்தகம். இது வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், அவசரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு முழுக்க முழுக்க கலர்லேயே அடித்து நாங்கள் கொடுத்த புத்தகம், விலை மதிப்பே இல்லாத ஒரு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், சரிங்களா? இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் எஸ்எம்எஸ் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு எஸ்எம்எஸ் போட்டிங்கன்னா அந்த புத்தகம் உங்கள் வீடு தேடி வந்துடும், சரிங்களா? வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.